அன்பிற்குரிய சகோதரர்களே தமிழ்நாடு தௌஹித் ஜமாத்தின் சார்பாக நாம் சிறு ஒழிப்பு மாநாட்டை அறிவித்திருக்கிறோம் என்று சொன்னால் ஓரிறை கொள்கை அதுக்கு எதிரானது சிறு அப்ப இந்த ஜமாத்து வந்து சிறுக்கை ஒழிச்சா தான் தௌஹீத் நிலைநாட்ட முடியும் என்கிற அடிப்படையில் இந்த சிர்க ஒழிப்பு மாநாடு என்பது நம்ம ஜமாத்தினுடைய உயிர்நாடியான ஒரு கொள்கையாக இருக்கிறது இந்த சிற்கை எதற்காக ஒழிக்க வேண்டும் மனிதன் செய்கிற பாவங்களிலேயே மிக பெரிய பாவமாக அல்லாஹுவிடத்திலே கருதப்படுவது இந்த சிறு தான் அல்லாஹுக்கு இணைகற்பி நிரூபிக்கிற இந்த செயல் தான் எந்த அளவுக்கு பெரிய பாவம் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு தண்டனை கிடைப்பதோடு நின்று விடாது இணை கற்பித்தால் அவங்களுடைய தொழுகை பாழாகிவிடும் நன்மை கிடைக்காது அவங்களுடைய நோன்பு பாழாகிவிடும் ஜக்காத் ஹஜ்ஜி போன்ற வணக்கங்கள் எல்லாம் பாழாகி போய்விடும் பொருளாதாரத்தை கொண்டு அவன் செய்திருக்கிற அறப்பணிகள் எல்லாமே பாழாகிவிடும் அப்ப ஒரு மனிதன் செய்கிற எல்லா நல்லறங்களையும் எது அழித்து நாசமாக்குமோ அப்படிப்பட்ட ஒரு விஷ கிருமிதான் இந்த சிறுக்கு என்ற இணை வைத்தல் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான்

மறுமையில போய் நிக்கிறோம் வைங்க அப்ப என்ன நிலைமை ஆகும் என்று சொன்னால் யார் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டாரோ ஹரம் அல்லாஹு அழகில் ஜன்னா சொர்க்கத்தை அவருக்கு அல்ல ஹராமாக்கி விட்டான் முஸ்லீமாக இருந்து கொண்டு நம்ம சமுதாய மக்கள் இணை கற்பிக்கிறார்கள் அவங்க அதிகமான பேர்கள் அல்லாவுக்கு இணை கற்பிப்பவர்களாக இருந்து கொண்டு ஈமான் கொள்கிறார்கள் அல்லா சொல்லி காட்டுறான் ஈமானோட சிறுக்கு கலந்து இருக்குமே அவங்க இணை கற்பித்தவர்கள் பட்டியலில் வருவாங்களே தவிர ஈமான் கொண்டவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள்

நடத்திய மாநாடாக இருக்கிறது இது வந்து சிரமமாக இருக்காது ஈஸியான முறையிலான ஒரு மாநாடாக ஏற்பாடு சேர்க்கை சரியான முறையில் புரிந்து அதை விட்டு விலகக்கூடிய வகையில் தரப்படும் அப்படி அதை பெற்று நன்மை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் அனைவரையும்